Enemies of Islam நம்ம என்ன செய்வாங்க தெரியுமா அதுன்னு சொல்லி கடைசியாக ஒரு மூணு நாடுகள், மியான்மர், காசா, இந்தியா. அயத்தல்லா கமேனி அவர்களுடைய ஒரு முக்கியமான ட்வீட் தான் இது. இந்த ட்வீட்டில் அயத்தல்லா அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருக்காரு தெரியுமா? எனிமீஸ் ஆஃப் இஸ்லாம் அப்படிங்கிறது, அதாவது இஸ்லாமுக்கு எதிராக இந்தியா இருப்பதாகவும், அதே நேரத்தில் இந்தியா ஒரு போர் நிறைந்த நாடுகள் கூடவே இந்தியாவும் இருக்குது அப்படிங்கிற இரண்டு செய்திகளை மறைமுகமாக நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, உலக நாடுகளுக்கு பதிவு பண்ணியிருக்கார். ஆனால் இந்த அயத்தல்லா கமேனி அவர்கள் முதல் முறை தான் இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இவருக்கு இதே தான் வேலையாகவும் இருக்குது. இந்தியா அதற்கு தக்க பதிலடியும் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால், ஹே உங்கள் ஊரில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும், எங்கள் ஊரில் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் கேட்டுக்கோங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். டாப்பிக்கில் போகிறதுக்கு முன்னாடி கடந்த முறை பதிவு பண்ண அந்த மாதிரியான ஒரு இன்சூரன்ஸ் டெடிக்கேட்டாக இதுதான் அப்படின்னு சொல்லாதீங்க ப்ரோ, ஏதாவது பொதுவாக இருக்கக்கூடியதை சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேருடைய கருத்துக்கள் இருந்துச்சு. ஸோ பொதுவாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும், இல்லாட்டி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்னா கீழே ஒரு லிங்க் இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்றுக்கும் அதிகமான நிறுவனங்களை கம்பேர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கலாம். டேர்ம் இன்சூரன்ஸ் மூணு முறை இருக்குது அப்படின்னு சொன்னால், பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் நம்ம ஒரு எண்பது வருடம் போடுறோமா, எண்பது வருடத்துக்கு பிறகு நம்ம உயிரோடு இருக்கிறோம்னா அப்போ நமக்கு என்ன கிடைக்காது, நம்ம கொடுத்த அந்த ப்ரீமியம் கிடைக்காது. அதே நேரத்தில் ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ஒரு ஐம்பது அறுபது வயசு வரை எண்பது வயசு வரை உயிரோடு இருக்கோம், அதன் பிறகு நமக்கு நம்ம அடைச்ச பைசா அப்படியே கிடைச்சிரும். இறந்துட்டோம்னா இரண்டு கோடி ரூபாய்க்கு போட்டால் இரண்டு கோடி ரூபாய் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கிடைக்கும். Return of premium with no cost அப்படின்னு சொல்லும்போது நம்ம அடைச்ச ப்ரீமியம் திரும்ப கிடைக்கும், ப்ரீமியத்தினுடைய அளவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதனால் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத Tamil Pokkisham டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி அடித்தாலே உங்களுக்கு நிறைய காணொலிகள் வரும். எதெல்லாம் எடுக்கணும், அதில் கூடுதலாக ஆக்சிடென்டல் கவரேஜ் இருக்கா, இல்னஸை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களா, இப்படிங்கிற ரைடர்ஸ் ஏதாவது இருக்கா, பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுடன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு இல்னஸினுடைய அந்த ரைடர்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து உங்களாலையும் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும் கீழே இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தினீர்கள் என்றால். ஓகே, இப்போ டாபிக்குள்ளே வரும்போது ஈரான் வர்சஸ் இந்தியா. என்னப்பா இப்போ தானே ஈரானும் இந்தியாவும் சபஹார் துறைமுகம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வெளியானதே. அயத்தல்லா அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறதுனால இரண்டு நாட்டு உறவில் விரிசல் ஏற்படுமான்னு கேட்டால் ஆமாம், விரிசல் ஏற்படும். நம்முடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஒரு இரண்டு தினங்கள் ஆயிடுச்சு இந்த செய்தி வெளியாகி. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் மற்றும் அன்அக்செப்டபுள் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஃபர்ஸ்ட் உங்கள் நாட்டில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க ஈரான். அதெல்லாம் உங்கள் நாட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் பார்க்கும்போது பெருசாக தெரிகிற மாதிரியான விஷயங்கள் எங்கள் நாட்டிலேருந்து பார்க்கும்போது பூதாகரமாக ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத சும்மா செவில் அரைஞ்ச மாதிரி இந்திய அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. என்ன நடக்குது அவங்க நாட்டுக்குள்ளே அப்படிங்கிறத இந்தியர்களும் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சில நபர்களும், அது எந்த மதமும் ஜாதியும் மொழியும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது, இந்தியாவை கீழே தள்ளி போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்காக நம்முடைய கொஞ்சம் புள்ளி விவரங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் விஷயம், அவர் யாருக்காக பேசுகிறாரு? இஸ்லாமியர்களுக்காக பேசுகிறார் அப்படின்னு நினைச்சிங்கன்னா தப்பு. ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் வேற, அரபுலக நாட்டை சார்ந்தவர்கள் வேற, அடிப்படைவாதிகள் வேற. ஸோ ஈரானுக்கு அடிப்படைவாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஊறிய ஒரு சப்ஜெக்ட். அந்த அடிப்படைவாதம் அப்படின்னு சொல்றதுல பாகிஸ்தானாக இருக்கட்டும், இன்னும் சில நாடுகளாக இருக்கட்டும், ஈரான் கூட பெரிய அளவில் மோத இருக்கக்கூடிய சில நாடுகளாக இருக்கட்டும், இங்கே ஷியா சன்னி பிரச்சனை அப்படிங்கிறது எப்போதுமே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் அதிகமாக நல்லபடியாக வாழ்வது ஈரானுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் தான் அப்படிங்கிறத ஈரான் மறந்துட்டாங்களோ என்னவோ. கடந்த ஒரு வருடத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் அதிகமான நபரை மரண தண்டனை கொடுத்து கொன்று இருக்காங்க ஈரான். என்ன விவரம் ஏது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊர் மாதிரிலாம் அவங்க பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க, மரண தண்டனை தான். சரி, இந்த மரண தண்டனையில் பதினஞ்சுக்கும் அதிகமான பெண்கள் இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் அதிகமான பெண்கள் எங்களுக்கு படிப்பறிவு வேணும், நாங்கள் ஹிஜாப் போடுறது எங்களுடைய உரிமை, அடுத்ததாக எங்களுடைய இந்த கற்பு அப்படிங்கிறது எங்களுக்கானது அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரியான புரட்சிகரமாக ஏதாவது பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈரான் உடனே அவங்களை என்ன செஞ்சிருவாங்க, போட்டு தள்ளிடுவாங்க. அப்போ நானூறுக்கும் அதிகமான மனிதர்களை ஈரான் மரண தண்டனை கொடுத்து கொன்று இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய குற்றச்செயல்கள் செய்தார்களா அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல ஈரானுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள், அங்கே இருக்கக்கூடிய சட்டத்துக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் கொல்லப்படுவார்கள். அது பதினாறு வயதாக இருந்தாலும் சரி, ஒரு மாணவனை கொன்று இருக்காங்க, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசாக இருந்தாலும் சரி, அவங்களையும் கொன்று இருக்காங்க. நீங்கள் மனித உரிமைகளை பற்றி எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் கேட்கணுமா வேண்டாமா? சரி, இதெல்லாம் விட்டுருங்களேன். ஹிஜாப் அப்படின்னு சொல்கிற பிரச்சனையில் ஒரு பெண்ணை அடித்து துன்பப்படுத்தி அவங்கள கொன்னீங்க. அவங்களுடைய பெயர் உங்களுக்கு மறந்திருக்குமா இருக்கும் ஈரான் இல்லாட்டி ஈரான் சப்போர்ட்டர்ஸ். அவங்களுடைய பெயர் தான் அமினி அவர்கள். எப்போ இந்த அயத்தல்லா கமேனி அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாரோ அதே டேல ஈரானில் என்ன செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? மிகப்பெரிய அளவில் ஒரு துயர சம்பவம் நடந்து இரண்டாண்டு முடிவடைந்தது. அதுதான் அமினி அவர்களுடைய கொலை, ஈரான் செய்த கொலை. அவங்க ஹிஜாபு போடலை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அவங்கள அடித்து துன்பப்படுத்தி கொல்றாங்க. அப்படி கொல்ற அந்த அமினி அவர்களுக்கு ஆதரவாக அங்கே பெண்கள் போராடுறாங்க. அவங்க சொன்ன ஸ்லோகன் என்ன தெரியுமா? ஜின் ஜியான் அசாதி அப்படிங்கிறது தான். Women life freedom. எப்பா பெண்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கும் சுதந்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றத சும்மா மறுபடியும் செவில் அரைஞ்ச மாதிரி கேட்டிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்.
எல்லா பெண்களும் அங்கே குற்றம் செய்தவர்கள் கிடையாது. அமெரிக்காக போராடுறதுனால அவங்க குற்றம் செய்த நபர்களா? கண்டிப்பாக கிடையாது. அப்படி பெண்களுக்கான உரிமையை பற்றி ஈரான் பேசுகிறது என்று எவனாவது வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், மறுபடியும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதெல்லாம் வெளியில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஏதோ ஈரான் சபஹார் துறைமுகம் இந்தியா அப்படிங்கிற உறவும் அது கூட இல்லாமல் ஐஎன்எஸ்டிசி அப்படிங்கிற சில வழித்தடங்களையும் ஈரான் நமக்கு தேவைப்படுறாங்க அப்படிங்கிறதுனால அவ்வளோ ஹார்ஷாக போக வேண்டாம். ஆனாலும் சில உண்மைகளை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். அப்போ இந்த இடத்துல பெண்களுக்கு எதிரான அநீதி நடக்குது, அங்கே நிறைய பேரை மரண தண்டனை போட்டு கொன்னுட்டு இருக்கீங்க. அடுத்ததாக ஹிஜாப் அப்படின்னு சொல்கிற எதையுமே அடிப்படைவாதமாக பேசக்கூட முடியாது. அப்படி ஏதாவது பேசிட்டாங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனை அஸ் யூஸ்வலாக கொடுத்துட்டு போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது, இந்தியாவுக்கு எதிராக நீ ஏன் ராசா பேசுனேன்னு கேட்டால் எப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுவாங்க. சரி, நேராக ஜம்மு காஷ்மீர் மேட்டருக்கே வரலாமே. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இஸ்லாமியர்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறது யாரு? அயத்தல்லா கமேனி அவர்கள். இங்கே வா அயத்தல்லா கமேனி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்கார வச்சு நம்ம ஒரு கிளாஸ் எடுப்போம். காஷ்மீரில் எலெக்ஷன் நடந்துச்சு, இப்போ சமீபத்தில் நடந்துட்டு இருந்துச்சு, நம்ம நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன், அவருக்கு தெரிகிற மாதிரி சொல்லிக்கலாம். இந்த எலெக்ஷனில் எத்தனை கேண்டிடேட் இருக்காங்க தெரியுமா? இரநூத்தி பத்தொம்போது கேண்டிடேட். ஈரானில் இந்த கேண்டிடேட்னா என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் தெரியாதுல்ல. கேண்டிடேட்னா மக்கள் பிரதிநிதிகளாக நிற்க வைக்கப்படுபவர்கள். இது எங்கே நடக்குது எலெக்ஷன்? காஷ்மீரில் எலெக்ஷன் நடக்குது. இரநூத்தி பத்தொம்போது கேண்டிடேட்ஸ் இருபத்தி நாலு அசம்பிளி செக்மெண்ட்ஸில் அவங்க நிற்கிறாங்க எலெக்ஷனில். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் மனிதர்கள் காஷ்மீரில் இந்த எலெக்ஷனில் ஓட்டுகள் அப்படிங்கிறத போடுறதுக்கு தயாராக இருக்காங்கப்பா. இதை விட பெரிய ஜனநாயகத்தை உங்களால் காஷ்மீரில் கொண்டு வந்திருக்க முடியுமா? சரி, அப்படியே நீங்கள் நினைச்சாலும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் புதிய வாக்காளர்கள், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய புதிய வாக்காளர்கள் இந்த எலெக்ஷனில் அவங்களுடைய பெயரை பதிவு பண்ணியிருக்காங்க. பதினோரு லட்சம் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் அவங்களுடைய வாக்குகளை செலுத்த போகிறாங்க. இதை விட பெரிய ஒரு சுதந்திரத்தை ஈரான் எங்கேயாவது காண்பித்திருங்க பார்ப்போம். ஈரான் நம்ம நாட்டை பற்றி பேசுகிறாங்க, அதுக்கு இங்கே கொஞ்சம் பேர் ஃபயரை விட்டுட்டு இருக்காங்க. ஏ ஈரான் இந்தியாவை பற்றி பேசிருச்சு தெரியுமா? ஆமாம், நாங்கள் ஈரானை பற்றி பேசுகிறோம், இப்போ விடுங்கடா ஃபயரை அப்படின்னு நாங்கள் சொல்லலாம்ல. இதே காஷ்மீரில் விமன் கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறவங்க நின்றுட்டு இருக்காங்க தெரியுமா? போன இரண்டாயிரத்தி பதினாலில் நடந்த எலெக்ஷனை விட இப்போ ஐம்பத்தி ஏழு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு விமன் கேண்டிடேட் அவர்களுடைய எண்ணிக்கை. ஸோ இங்கே பெண்களுக்கான முக்கியத்துவம் அதிகரித்திருக்கிறது, ஓட்டுக்கள் அப்படிங்கிறது அதிகரித்திருக்கிறது, அங்கே வாக்காளர்கள் அங்கே கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறது அதிகரித்திருக்கிறது, அங்கே சமாதானம் அதிகரித்திருக்கிறது, அங்கே பெரிய அளவில் தீவிரவாத செயல் குறைந்திருக்கிறது, மக்கள் நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அங்கே போகுது, பெரிய பெரிய நிறுவனங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து அவங்களுடைய தொழில்களை தொடங்க போகிறாங்க, மக்கள் நல்லா இருக்க போகிறாங்க. உங்களுக்கு தேவை இந்த ஷியா சன்னி அந்த மாதிரி பிரச்சனையை போட்டு உள்ளக்க கொண்டு வந்து கொஞ்சம் அடிப்படைவாதிகளை உருவாக்கி அதை தீவிரவாதமாக வளர்த்தெடுத்து அதை ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குள்ளே விட்டு அதில் பாகிஸ்தான் கொஞ்சமாக நிழல் ஆடி விட்டு இதெல்லாம் இருந்தால் இந்தியா நல்லது. நாங்கள் அமைதியாக எல்லாரையும் பாதுகாத்துட்டோம்னா இந்தியா கெட்டது. ஈரானுக்கு இவ்வளோ பெரிய ஒரு கோபம் வருவதற்கான இன்னொரு காரணத்தை சொல்லிட்டுமா?
இஸ்ரேலுக்கு நம்ம கொஞ்சம் ஆயுதங்களை கொடுத்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானது. இதுதான் யா மேட்டர். இஸ்ரேலுக்கு இந்தியா ஆயுதங்களை கொடுத்துருச்சு. ஆமாம், ஆயுதங்களை கொடுத்துருப்போம், எங்களுக்கு இஸ்ரேல் நிறைய நேரத்தில் உதவுனாங்க, இப்போ நாங்கள் இஸ்ரேலுக்கு உதவி இருப்போம் அப்படின்னு சொல்கிறத மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்தியா மறுபடியும் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, நாங்கள் ஆயுதங்களை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்த காரணத்தினால் நாங்கள் இந்தியாவை வெறுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை. ஆனால் யுத்தம் நிறைந்த பூமியாக இருக்கக்கூடிய காசா மாதிரியும் இப்போ வெறும் இராணுவ ஆட்சி மட்டும் நடக்கக்கூடிய அந்த மியான்மர் கூடயும் இந்தியாவை கம்பேர் பண்ணியிருக்காரு அயத்தல்லா கமேனி அவர்கள். இதை எப்படி நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அந்த அளவுக்கு நம்ம நாடு மோசமாக இருக்கா? எ எல்லாரும் யார் வேணாலும், எந்த மொழி பேசுகிறவங்களா இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், மதமாக இருந்தாலும் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, காசா மாதிரி நம்ம நாடு இருக்கா? மியான்மர் மாதிரி நம்ம நாடு இருக்கா? ஒருத்தன் வந்து நம்ம நாட்டை பற்றி இப்படி தரைக்குறைவாக பேசுவான், நம்ம அப்படியே போயிடுவோம் அப்படின்னு அவன் நினச்சிட்டானா அது தப்பு. எவ்வளவுதான் நீ நல்லதுரா, நீயும் நானும் உறவுகள், உனக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம், உனக்கு நிறைய பொருளாதார தடை அமெரிக்கா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈரானுக்கு ஆதரவாக நம்ம பேசியிருந்தாலும் இந்தியாவுக்கு எதிராக நீ பேசும்போது எங்களுக்கு எதிரி தான் ராசா. மறுபடியும் சொல்கிறேன், எங்களுக்கு எதிரி தான் ராசா. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. புள்ளி விவரங்கள் வேணும்னா தாரேன். யாராவது கீழே வந்து கதறினாங்கன்னா நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் புள்ளி விவரத்துடன் ஈரான் ரோஸ்ட் தயாரிக்கப்படும். ஸோ இந்த இடத்துல நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிருக்கும். ஈரானை விட சோ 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 ஃபார் பெட்டராக தான் இந்தியா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இந்தியாவை நேசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புள்ளி விவரமும் அதை தான் சொல்லுது. நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வேணும், பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுடன், அதுவும் உங்களுக்கு டேக்ஸ் Benefits அப்படிங்கிறது இருக்கு. மாதம் ஒரு அறுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா போட்டு இரண்டு கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பேர் பண்ணுங்கள், கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்ட பிறகு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை எடுத்துக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.